வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வந்து மண் சட்டியில் meen kulambu வைக்க போகிறோம். மத்தி மீன் 1 கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு 150 200 கிராமு, பூண்டு ஒரு 50 கிராமு, மிளகாத்தூள் 4 தக்காளி, உப்பு, எண்ணெய், வெந்தயம், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் 4, கருவேப்பிலை, தேவையான ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எல்லாம் ரெடியாகி இன்றைக்கி மண் சட்டி meen kulambu வைக்க போகிறோமா. இப்போ meen குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்ற போகிறோமா. இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு வெந்தயம்மா 1.5 ஸ்பூன் வெந்தயம். இப்போ வெந்தயம் நல்லா சேர்ந்துடுச்சுமா. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 200 கிராம் இருக்குமா. சொல்லி இதை கருவேப்பிலை போட்டுடலாமா. பச்சை மிளகாய் 4, பூண்டும் போட்டுடலாமா. ஒரு கை அளவு பூண்டு. நல்லா இது செவந்து வரட்டமா. அதுங்காட்டி நான் தக்காளி வந்து புளியிலேயே போட்டு கரைச்சிக்குவேன். புளியிலேயே போட்டு பிசைஞ்சு கரைச்சி புளியை நான் உங்ககிட்ட காமிச்சிடலாமா. அந்த புளி இந்த அளவு தண்ணியில் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே 4 தக்காளி போட்டும் கரைச்சிட்டு மீதி அந்த இதுவை குழம்புல இதில் போட்டு வதக்கிடுறேம்மா. அந்த புளியை தக்காளி பிசைஞ்சு அந்த இதுவை போட்டு அது நல்லா சேவட்டுன்னு அந்த மீதி அந்த தக்காளி தோல் சக்கை எல்லாம் போட்டு வதக்கிடுறேம்மா. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு 6-7 ஸ்பூன் போட்டோம்மா. கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கேன் குழம்புக்கு. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க, சரியாக இருக்கும். உப்பு தேவையான அளவுமா நல்லா போட்டு எல்லாத்தையும் போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி செவந்ததும் நம்ம இது ஊற்றிட வேண்டியது தான். நல்லா செவந்துடுச்சுமா. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி மிளகாத்தூள் எல்லாம் கலக்கி வச்சு தண்ணியை ஊற்றிடலாம்.
இது நல்லா கொச்சி வரட்டுமா, அப்புறமா நம்ம மீன் போடலாம். இந்த ஸ்டேஜில் மீன் போட்டுடலாமா? குழம்பு நல்லா கொதித்து சுண்டி எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் மீனை போட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாமா? ஒரு கொதி வந்தால் போதும், மீன் வெந்ததும் இறக்கிடலாம். மீன் வெந்துடுச்சுமா, இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.